தமிழகத்தில் முதல் ஷோரூமாக கோவையில் ஸ்டான்லி லெவல் நெக்ஸ்ட் துவக்கம். இந்தியாவின் முன்னணி ஆடம்பர பர்னிச்சர் மற்றும் வீட்டு அலங்கார பிராண்டான ஸ்டான்லி லைஃப் ஸ்டைல்ஸ் கோவையில் நியூமென்ஸ் நிறுவனத்துடன் இணைந்து ஸ்டான்லி லெவல் நெக்ஸ்ட் என்ற புதிய சொகுசு வடிவ விற்பனை மையத்தை துவங்கியுள்ளது. சென்னைக்கு அடுத்தபடியாக விரைவாக வளரும் நகரங்களில் கோவை முக்கிய இடத்தை பிடித்து வருகிறது. இதன் தொடர்ச்சியாக கோவையில் முன்னணி நிறுவனங்கள் தங்களது விற்பனை சந்தையை விரிவுபடுத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக வீடுகள் மற்றும் அலுவலகங்களுக்கு தேவையான உயர்தர பர்னிச்சர்களை விற்பனை செய்வதில் இந்திய அளவில் முன்னணி பிராண்டான ஸ்டான்லி நிறுவனம் தனது மேம்படுத்தப்பட்ட டிசைன்களை கொண்ட ஸ்டான்லி லெவல் நெக்ஸ்ட் என்ற புதிய சொகுசு வடிவ விற்பனை மையத்தை கோவை அவினாசி சாலை அரசூர் பகுதியில் துவக்கியுள்ளனர்.
ஏதோ ஒரு ஊருக்கு வந்தேன், ஒரு சின்ன அப்பார்ட்மெண்ட் வாங்கிட்டு ஒரு ஃபைவ் இயர்ஸ் இங்கே வேலை பண்ணிட்டு ஊருக்கு வாபஸ் போடலாம், அந்த மாதிரி ஆள் இல்லை. நான் பண்ணுற ஆள் வந்து above forty five years, fifty years, industrialist, business மென்னு, professionals. அவர் கட்ட வீடு இது final N palace. Twenty eight சிட்டிஸில் நம்ம ஷோரூம்ஸ் இருக்கு. Any question answers if you are, we are more than happy to answer. அந்த கம்பெனி ஃபவுண்டர்.